إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، وهو الذي بلغ الرسالة وأدى الأمانة ونصح للأمة وكشف الغمة وجاهد في الله حق جهاده وتركنا على المهجة البيضاء ليلها كنهارها لا يزيغ عنها إلا هالك. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وإمام المجاهدين سيدنا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فيا عباد الله، أوصيكم وإياي أولا بتقوى الله، واتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. فقد قال الله تعالى في كتابه العزيز وفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبوا إلى الله توبة نصوحا. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: أكثروا ذكر هادم اللذات. وصدق نبينا صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு இந்த ஹுத்பா பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கின்றேன். இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹ்வின் இறுதி தூதர் எம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது வாழ்வை அடியொற்றி பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள் மற்றும் நாளை மறுமை வரைக்கும் யார் யாரெல்லாம் இந்த தீனுல் இஸ்லாம் நிலை பெற வேண்டும் என்பதற்காக உழைக்கின்றார்களோ, பாடுபடுகின்றார்களோ அனைத்து நல்லுள்ளங்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக.
சையதுல் ஐயாம் என்று வர்ணிக்கக்கூடிய புனித வெள்ளிக்கிழமையாகிய ஜும்ஆவுடைய தினத்தன்று இஅ்திகாஃப் என்ற நியத்தோடு பள்ளி வாயிலில் வந்து அமர்ந்திருக்கும் எனது அன்பின் மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்தெந்த விடயங்களை எமது வாழ்வில் எடுத்து நடக்குமாறு ஏவியிருக்கிறானோ அந்த விடயங்களை எமது வாழ்வில் முடியுமான அளவு எடுத்து நடக்குமாறும், இவைகளை விட்டு முற்றுமுழுதாக தவிர்ந்து ஒதுங்கி விலகி வாழுமாறு எச்சரிக்கை பிறப்பித்துள்ளானோ அவைகளை விட்டும் முற்றுமுழுதாக தவிர்ந்து ஒதுங்கி விலகி வாழுமாறும் முதலில் எனக்கும் அடுத்ததாக உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கின்றேன். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, மனிதர்கள் என்ற ரீதியில் நானும் தான் நீங்களும் தான் நாளுக்கு நாள் ஏதோ ஒரு வகையில் எங்களால் முடியுமான நற்கருமங்களை செய்கின்றோம், நல்ல அமல்களை செய்கின்றோம், அந்த வகையில் நன்மைகளை சம்பாதித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். இந்த கருத்தோடு இங்குள்ள அனைவரும் போல் உடன்படுவார்கள். மறுபுறத்தில் மனிதர்கள் என்ற ரீதியில் நாளுக்கு நாள் நாம் ஏதோ ஒரு வகையில் பாவச் செயல்களில் ஈடுபடுகின்றோம், பாவங்களை சம்பாதிக்கின்றோம். அந்த வகையில் ஒவ்வொரு நாளும் பாவங்களை சம்பாதித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் இந்த கருத்தோடு இங்குள்ள அநேகமானோர் உடன்பட மாட்டார்கள். காரணம், எமது சமூகத்தில் இந்த பாவம் என்கிற விடயத்தை ஒரு குறுகிய வட்டத்திற்குள் வைத்தே நோக்குகின்றனர். மது அருந்துகின்றானா, அதுதான் பாவம். விபச்சாரத்தில் ஈடுபடுகின்றானா, அதுதான் பாவம். தொழவில்லையா, அதுதான் பாவம். நோன்பு நோக்கவில்லையா, அதுதான் பாவம். சூதோடு தொடர்பில் இருக்கின்றானா, அதுதான் பாவம். வட்டியோடு தொடர்பில் இருக்கின்றானா, அதுதான் பாவம். இவ்வாறு சமூகத்தில் எந்தெந்த பாவங்கள் அதிகமாக செய்யப்படுகின்றதோ, பிரபலமாக பேசப்படுகின்றதோ அவை மாத்திரம்தான் பாவம். அவற்றின் மூலம் மாத்திரம்தான் மனிதன் தினம் தினம் பாவங்களை சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றான் என்று நம்மில் அதிகமானோர் தவறான புரிதலோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். என் அன்பின் இஸ்லாமிய சகோதரிகளே, பெரியார்களே, அவ்வாறல்ல. நாம் உணராத வகையில், நாம் அறியாத விதத்தில் நாளுக்கு நாள் நாங்கள் பாவங்களை சம்பாதித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். தொழுகின்றோம், தொடர்ந்தும் தொழுகின்றோம், ஆனால் பேணுதலின்றி தொழுகின்றோம். அல்லாஹுக்காக வேண்டி அல்லாமல் வேறு வேறு நோக்கங்களுக்காகவும் உலக இலாபங்களுக்காகவும் தொழுகின்றோம், அதுவும் பாவமாக மாறுகிறது. தொழுகின்றோம், தொடர்ந்தும் தொழுகின்றோம், பேணுதலாகவும் தொழுகின்றோம், ஆனால் தொடர்ந்தும் வீட்டிலேயே தொழுகின்றோம். பள்ளி வாயிலுக்கு சென்று தொழுவதற்கான வசதி வாய்ப்புகள் சரியாக வாய்த்திருந்தும், உடல் நலம் ஆரோக்கியமாக இருந்தும், தேகாரோக்கியத்தோடு இருந்தும் தொடர்ந்தும் வீட்டிலே தொழுகின்றோம், அதுவும் பாவமாக மாறுகிறது. நோன்பு நோக்கின்றோம், பிறர் என்னை பார்த்து தக்வாதாரி, இவன் நோன்பாளி என்று கூற வேண்டும் என்கிற காரணத்திற்காக நோன்பு நோக்கின்றோம், அதுவும் பாவமாக மாறுகிறது. ஜக்காத்தை வழங்குகின்றோம், சதகாக்களை கொடுக்கின்றோம், பிறர் என்னை பார்த்து கொடையாளி, இவனை போன்று கொடுப்பதற்கு வேறு எவனும் இல்லை என்று கூற வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காக வாரி வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றோம், அதுவும் பாவமாக மாறுகிறது. இவ்வாறு நாம் அறியாத விதத்தில், உணராத வகையில் நாளுக்கு நாள் நாம் சம்பாதிக்கின்ற பாவங்கள் ஏராளம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ தூபூ இலல்லாஹி தௌபத்தன் நஸூஹா. ஏ ஈமான் கொண்ட அடியார்களே, நீங்கள் தூய்மையான தௌபாவுடன் அல்லாஹ்வின் பக்கம் மீளுங்கள், பரிசுத்தமான தௌபாவுடன் அல்லாஹ்வின் பக்கம் மீளுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். எனவே எனது அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, இது ஒரு ஆபத்தான கட்டம் அல்ல, இது ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விடயம் அல்ல. ஆனால் நாம் இதே நிலைமையில் தொடர்ந்து இருப்போமேயானால் அதுவே ஆபத்தான கட்டமாக மாறுகிறது, அதுவே சிந்திக்கக்கூடிய விடயமாக மாறுகிறது. எனவே மனிதன் என்ற ரீதியில் நாம் நாளுக்கு நாள் பாவங்களை சம்பாதிக்கின்றோம் என்பது நமக்கு தெரியும். அந்த பாவங்களை நாம் எவ்வாறெல்லாம் சம்பாதிக்கின்றோம், எவ்வாறெல்லாம் அந்த பாவங்கள் எங்களை வந்தடைகின்றன என்பது இப்போது நமக்கு தெளிவு. அந்த பாவங்களிலிருந்து உடனடியாக விரைவாக வேகமாக அல்லாஹ்வின் பக்கம் மீள வேண்டும் என்பதும் எமக்கு தெரியும். ஆனால் அல்லாஹ்வின் பக்கம் மீள முடியாமல் இருக்கின்றது, அவனுடனான உறவை பலப்படுத்திக் கொள்ள முடியாமல் இருக்கின்றது. காரணம் என்ன? சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம் சகோதரர்களே. அல்லாஹ்வின் பக்கம் மீளுவதற்கு, அவனுடனான உறவை பலப்படுத்திக் கொள்வதற்கு சில காரணிகள் எமக்கு தடையாக அமைகின்றன. அந்த காரணிகளை நாம் சரியாக இனங்கண்டு சரியாக எதிர்கொள்வதனால் மாத்திரமே அல்லாஹ்வின் பக்கம் நாம் இலகுவாக மீளலாம். அல்லாஹ்வின் பக்கம் மீளுவதற்கு தடையாக அமைகின்ற காரணிகள் தான் இன்றைய எமது குத்துபாவின் தலைப்பு. அல்லாஹ்வின் பக்கம் மீளுவதற்கு தடையாக அமைகின்ற காரணிகளுள் மிக முக்கியமான முதலாவது காரணி, நாம் செய்கின்ற கொஞ்ச நல்ல அமல்களை கொண்டு அதிகம் திருப்தி அடைவது. ஒரு நாளைக்கு ஐந்து நேரம் தொழுகின்றேன், நேரம் எப்போது கிடைக்கின்றதோ அப்போது அல் குர்ஆன் திலாவத்தில் ஈடுபடுகின்றேன், ரமதான் மாதம் வந்தால் முடியுமான நாட்களில் நோன்பை நோற்றுக் கொள்கின்றேன், கையிலே அதிகமாக பணம் வருகின்ற சந்தர்ப்பங்களில் மாத்திரம் சிறிய சிறிய சதகாக்களை கொடுக்கின்றேன், குடும்பத்தில் ஏதாவது திருமண வைபவங்கள் நிகழ்ந்தால் அல்லது மரணங்கள் சம்பவித்தால் குடும்பத்தோடு சேர்ந்து நடக்கின்றேன். இந்த அமல்கள் போதுமானது, அல்ஹம்துலில்லாஹ், இவை என்னை நாளை மறுமையில் சுவனத்திற்கு இலகுவாக கொண்டு சென்று விடும் என்ற எண்ணத்தில் எமது அதிகமான அமல்களை மட்டுப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம், கொஞ்சம் அமல்களோடு மட்டுப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். எனது அன்பின் இஸ்லாமிய பெரியார்களே, சகோதரர்களே, இது எதற்கு உதாரணம் தெரியுமா? ஒரு மாணவன் தேர்ச்சி ஒன்றை முகம் கொடுப்பதற்காக அமர்ந்துவிட்டு தேர்ச்சியில் கேட்கப்பட்டுள்ள வினாக்களில் ஒரே ஒரு வினாவுக்கு மாத்திரம் நன்றாக விடையளித்துவிட்டு நான் தேர்ச்சியில் சித்தியடைந்து விட்டேன், நான் தேர்ச்சிக்கு நன்றாக முகம் கொடுத்து விட்டேன் என்று கூறுவது போன்றாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், ஃபலா துஸக்கு அன்ஃபுஸகும் ஹுவ அஅலமு பிமன் இத்தகா. உங்களை நீங்களே பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டாம், உங்களை நீங்களே தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டாம். யார் தக்வாதாரிகள், யார் இரையச்சமுடையவர்கள் என்பதை நன்கு அறிந்தவன் படைத்தவன் ரப்புல் ஆலமீன் அவன் மாத்திரம்தான். எனவே ஒருபோதும் நாங்கள் செய்கின்ற அமல்களை கொண்டு நாம் திருப்தி அடையக்கூடாது. எப்போதும் எமது எண்ணம் எவ்வாறு தெரியுமா அமைய வேண்டும்? நான் இன்னும் இன்னும் அதிகமாக இபாதத்துக்களை செய்ய வேண்டும், அமல்களை செய்ய வேண்டும், அவனை அதிகமாக வணங்க வேண்டும், அவனுக்கு நன்றிகளை அதிகமாக செலுத்த வேண்டும். இவ்வாறான எண்ணங்கள் தான் எமது உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருக்க வேண்டும். அதற்கேற்ற வகையில் தான் எமது அன்றாட செயற்பாடுகளும் அமைந்திருக்க வேண்டும்.
என் அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, நேற்றிரவு நேற்றிரவு எத்தனையோ மனிதர்கள் கண்களை மூடி உறங்கிக் கொண்டார்கள். கண்களை மூடி உறங்கிக் கொண்டவர்களில் அனைவரும் இன்று காலையில் எழுந்திருக்கவில்லை. அவன் யாருக்கெல்லாம் கண்களை விழிக்க நாடினானோ அவர்கள் மாத்திரம்தான் இன்று காலையில் கண்களை விழித்தெழுந்தார்கள். கண்களை விழித்தெழுந்தவர்களில் அனைவரும் ஆரோக்கியமாக எழுந்திருக்கவில்லை. அவன் யாருக்கெல்லாம் ஆரோக்கியத்தை நாடினானோ அவர்கள் மாத்திரம்தான் கண்களை விழித்தார்கள், அத்தோடு ஆரோக்கியமாகவும் கண்களை விழித்தார்கள். எனவே நானும் நீங்களும் இன்றைய நாளில் இப்போதைய தருணத்தில் எந்த நிலைமையில் இருந்து கொண்டிருக்கின்றோம்? நேற்றிரவு கண்களை மூடி உறங்கிக் கொண்டோம், இன்று காலையில் கண்களை விழித்தோம், ஆரோக்கியமாக கண்களை விழித்தோம், வியாபாரங்களுக்கு சென்றோம், சிரித்தோம், கதைத்தோம், பேசினோம், சிந்தித்தோம். தற்போது அவனது மாளிகையிலே வந்து அமர்ந்து கொண்டு அவனை பற்றி பேசுகின்றோம், கேட்கின்றோம், சிந்திக்கின்றோம், உணர்கின்றோம். எனவே நானும் நீங்களும் எந்த அளவுக்கு அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று நான் கூறி நீங்கள் விளங்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. எனது அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, நாம் ஒரு நாளைக்கு ஐந்து நேர தொழுகைகளை தொழுகின்றோம், ஐந்து நேரம் தொழுகின்றோம். ஆனால் ஏன் தொழுகின்றோம் என்ற கேள்வியை நாம் ஒவ்வொருவரும் எமது மனதில் வைத்து கேட்டு பார்த்தால், எனக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வியாபாரத்தில் பரக்கத் செய்ய வேண்டும், எனது பிள்ளைகளின் கல்வியில் அபிவிருத்தி செய்ய வேண்டும், எனது பிள்ளைகளின் குடும்ப வாழ்க்கையில் அமைதியை ஏற்படுத்த வேண்டும், எனது குடும்பத்திற்கு ஏற்பட்டுள்ள இந்த சோதனையை அவன் நீக்க வேண்டும், இவ்வாறு வேண்டும் வேண்டும் அகற்ற வேண்டும் நீக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் நானும் நீங்களும் ஒவ்வொரு நேர தொழுகையும் தொழுது கொண்டிருக்கின்றோம். நன்றி கெட்டவர்களாக இருக்கின்றோம் சகோதரர்களே. எவரேனும் ஒருவராவது ஒரு நேர தொழுகையாவது எனக்கு அல்லாஹ் கேட்காமலேயே எத்தனையோ எத்தனை அருட்களை தந்துள்ளானே, நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், சமூகத்தில் அந்தஸ்தாக வாழ்கின்றேன், குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருக்கின்றேன், எனது பிள்ளைகளின் கல்வி நிலை உயர்வாக இல்லாவிடினும் அவர்கள் ஒழுக்க விடயத்தில் உயர்வாக இருக்கின்றார்கள், எனது வியாபாரத்தில் அவன் பாரிய அளவு பரக்கத் செய்யாவிடினும் என்னை எவனிடமும் அவன் கையேந்த வைக்கவில்லை. இந்த எண்ணத்திற்காக அவனுக்கு நாம் நன்றி செலுத்தும் முகமாக எத்தனை பேர் எமது தொழுகைகளை அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். என் அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, நன்றி கெட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். திடீரென்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எழுந்து பார்க்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணவில்லை. தேடி பார்க்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள், தொழுது கொண்டிருக்கின்றார்கள். விடியும் வரைக்கும் தொழுதார்கள், கால் வீங்கும் அளவிற்கு தொழுதார்கள். எனவே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கவலை ஏற்பட்டது, கஷ்டம் ஏற்பட்டது. பிறகு இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வினவுகின்றார்கள். அவர்களோ முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நபி, சுவனத்திற்கு நன்மாராயம் கூறப்பட்டவர், அவர் ஏன் இந்த அளவு சிரமப்பட வேண்டும் என்று கவலை ஏற்பட்டு அவர் இதனை பற்றி வினவுகின்றார். அதற்கு நபி அவர்கள் அளித்த பதில் எவ்வாறு அமைந்தது தெரியுமா? எனதும் உங்களதும் உள்ளங்கள் ஆரோக்கியமாக இருந்தால் அவர்கள் கூறிய பதில் எங்களது உள்ளங்களை உலுக்கி போடும். அவர்கள் என்ன தெரியுமா கூறினார்? அஃபலா அகூனு அப்தன் ஷகூரா.
நான் அல்லாஹுக்கு நன்றியுள்ள அடியானாக இருக்கக்கூடாதா? நான் அல்லாஹுக்கு நன்றியுள்ள அடியானாக இருக்கக்கூடாதா என்று அவருடைய பதில் அமைந்திருந்தது சகோதரர்களே. எனவே நானும் நீங்களும் நாளுக்கு நாள் சம்பாதிக்கின்ற பாவங்கள் ஏராளம். நாங்கள் கேட்காமலேயே எங்களுக்கு அவன் அளிக்கின்ற அருட்கள் ஏராளம். எனவே நானும் நீங்களும் எந்த அளவுக்கு அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும், அவனை வணங்க வேண்டும். எனது அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, நாம் இவ்வளவு காலமாகவும் தொழுதோம், நோன்பு நோற்றோம், ஜகாத் கொடுத்தோம், சதகாக்களை வழங்கினோம், குடும்பத்தினரோடு சேர்ந்து நடத்தோம், உறவினர்களுக்கு உதவினோம். ஆனால் எவருக்கேனும் ஒருவரால் கூற முடியுமா, நான் செய்த இந்த எல்லா அமல்களுக்கும் அல்லாஹ் அவ அனைத்தையும் ஏற்று பரிபூர்ணமான கூலியை தந்தான் என்று எவரேனும் ஒருவரால் கூற முடியுமா? நிச்சயமாக முடியாது. எந்த அமலுக்கு அவன் பரிபூர்ணமான கூலியை வழங்கினான், எதற்கு அவன் அதிகமாக வழங்கினான், எதற்கு அவன் குறைவாக வழங்கினான், எதற்கு கூலியை வழங்கவில்லை என்பதை நன்கு அறிந்தவன் படைத்தவன் ரப்புல் ஆலமீன் அவன் மாத்திரம்தான். எனவே நானும் நீங்களும் நாம் செய்கின்ற அமல்களோடு, கொஞ்ச அமல்களோடு எமது அமல்களை மட்டுப்படுத்திக் கொள்ளாமல் நாம் இன்னும் இன்னும் அதிகமாக அவனை வணங்குவதற்கு, நெருங்குவதற்கு, அவனுடனான உறவை பலப்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். எனது இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, இது முதலாவது காரணி. இரண்டாவது காரணி இரண்டாவது காரணி அல்லாஹ்வின் பக்கம் மீளுவதற்கு தடையாக அமைகின்ற காரணிகளுள் இரண்டாவது, நாம் செய்கின்ற நல்ல அமல்களை தள்ளி போடுவது, நாம் செய்ய நினைக்கின்ற நற்காரியங்களை தள்ளி போடுவது. ஷைத்தான் ஒருபோதும் எமது உள்ளத்தில் நீ இந்த நல்லமலை செய்யாதே, நீ நோன்பு நோட்காதே, நீ தொழாதே, நீ ஹஜ் கடமையை நிறைவேற்றாதே, நீ இந்த வேலைக்கு உதவாதே என்ற எண்ணத்தை எமது உள்ளத்தில் ஒரு நாளும் விதைக்க மாட்டான். இந்த அனுபவம் நம்மில் அனைவருக்கும் இருந்திருக்கும். மாற்றமாக எவ்வாறான எண்ணத்தை தெரியுமா விதைப்பான்? தொழு, ஆனால் இப்போது தொழாதே, அந்த வேலையை முடித்துவிட்டு தொழு. தொழு, இப்போது தொழாதே, அந்த பயணத்தை போய் வந்ததன் பின்னால் தொழு. நோன்பை இந்த வருடம் இந்த ரமதானில் நீ நோக்க தேவையில்லை, வருகின்ற ரமதானில் இருந்து நாம் நோற்றுக்கொள்ளலாம், அது வரையிலும் பொறுமையாக இரு. ஹஜ் கடமையை நீ இப்போது நிறைவேற்ற தேவையில்லை, உனது பிள்ளைகள் பெரியவர்களாகியவுடன் அல்லது உனது பிள்ளைகள் திருமணம் முடித்து போனவுடன் நீ ஹஜ் கடமையை நிறைவேற்றிக்கொள். இவ்வாறு தள்ளி போடுகின்ற மனப்பாங்கை தான் ஷைத்தான் ஒவ்வொரு நாளும் எமது உள்ளத்தில் போட்டுக் கொண்டே இருக்கின்றான். எனது அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, நாம் எமது நற்கர்மங்களையும் அல்லாஹ்வின் பக்கம் மீளுவதையும் தள்ளி போடலாம். ஆனால் ஒருபோதும் மரணம் எம்மை தள்ளி போடாது, ஒரு நிமிடமும் தள்ளி போடாது. குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இடத்தில் எம்மை வந்தடையும். எனது அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, நாம் இன்று ஒரு நிலையில் இருக்கின்றோம், இப்போது ஒரு நிலையில் இருக்கின்றோம். ஆனால் இதே நிலைமையில் எப்போதும் இருப்போம் என்று ஒருவராலும் கூற முடியாது.
இப்போது இந்த தருணத்தில் எனது கைகளிலே அதிக சொத்து செல்வங்கள் இருக்கலாம், குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக வாழலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆனால் அடுத்த அரை மணி நேரத்திற்கு உத்தரவாதம் என்று கூற முடியாது சகோதரர்களே. நாம் பிள்ளை குட்டிகளோடு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் சமூகத்தில் அந்தஸ்தாகவும் இருப்போம். ஆனால் எமது பிள்ளைகள் அல்லது குடும்பத்தில் ஏதேனும் ஒரு நபர் செய்கின்ற வேலையினால் சமூகத்தில் தலை காட்டக்கூட முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு விடலாம். எமது கைகளிலே சொத்து செல்வங்கள் இருக்கலாம். இப்போது அடுத்த அரை மணி நேரத்துக்குள் எமது வியாபாரத்தில் பாரிய இழப்பை சந்தித்து எமது அனைத்து சொத்து செல்வங்களையும் இழக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். இந்த தருணத்தில் நாம் ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்த அரை மணி நேரத்திற்குள் எமக்கு வீதி விபத்து ஏற்பட்டு எமது உயிர் கூட போகலாம். அல்லது ஏதாவது ஒரு ஆபத்தான பார பாரியளவு ஒரு நோய் ஏற்பட்டு பிறரை தாங்கி இருக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். எனவே நாம் நன்றாக இருக்கின்றோமா, சொத்து செல்வங்களோடு இருக்கின்றோமா, ஆரோக்கியமாக இருக்கின்றோமா, ஒரு நன்மையை செய்ய நினைத்து விட்டால் உடனடியாக செய்து அதற்கான கூலியை அவனிடமிருந்து நாம் பரிபூரணமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, இது இரண்டாவது காரணி. மூன்றாவது காரணி, அல்லாஹ்வின் பக்கம் மீளுவதற்கு தடையாக அமைகின்ற காரணிகளுள் மூன்றாவது, அல்லாஹ்வின் பாவ மன்னிப்பின் மீதும் அவனது கருணையின் மீதும் நம்பிக்கையை அதிகமாக வைத்துக் கொண்டு பாவங்களில் மீண்டும் மீண்டும் ஈடுபடுவது. இதற்கு அரபு மொழியிலே அல் இஸ்ரார் அல தன், பாவத்தில் நிலைத்திருத்தல் என்று கூறுவார்கள். நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பவன், அவன் கருணையுள்ளவன், அவன் இரக்கமுடையவன், அவன் பொறுமையாளன். இவற்றையெல்லாம் வெறுமனே எமது வாய் வார்த்தைகளினால் கூறிக்கொண்டு தொடர்ந்தும் நாம் பாவச் செயல்களில் ஈடுபட்டோமேயானால் நிச்சயமாக அவன் ஒருபோதும் எமது பாவத்தை மன்னிக்க மாட்டான். நாம் எப்போது அந்த பாவத்திலிருந்து முழுமையாக வெளியே வந்து மனம் வருந்தி இதற்கு பிறகு நான் அந்த பாவத்தில் ஈடுபட மாட்டேன் என்று உறுதி பூண்டு எடுக்கும் வரைக்கும் எங்களை அவன் திரும்பி கூட பார்க்க மாட்டான், எங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், நப்பி இபாதி அன்னி அனல் கஃபூருர் ரஹீம் வ அன்ன அஸாபி ஹுவல் அஸாபுல் அலீம். நபியே, நிச்சயமாக நான் மிக கிருபையுடையவன், நான் மன்னிக்கக்கூடியவன். ஆனால் என்னுடைய வேதனையோ மிக கொடியது, என்னுடைய வேதனையோ மிக காரமானது என்று நபியிடம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அவன் ஏதாவது ஒரு இடத்தில் எம்மை பிடிப்பான், அந்த பிடியிலிருந்து நிச்சயமாக எம்மால் வெளியே வர முடியாமல் இருக்கும். சகோதரர்களே, அந்த பிடி எதுவாக அமையும் என்று என்னாலும் உங்களாலும் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. நாம் சிந்திக்கலாம், நான் மதுபானம் அருந்துகிறேன், புகை பிடிக்கின்றேன், விபச்சாரத்தில் ஈடுபடுகின்றேன், ஆபாச சினிமாக்களை பார்க்கின்றேன், அதனால் அவன் என்னைத்தான் சோதனைக்குட்படுத்துவான், எனக்குத்தான் நோய்களை தருவான், என்னைத்தான் விபத்துக்குள்ளாக்குவான் என்று நாம் ஒருபோதும் நினைக்கக்கூடாது. நாம் குடும்பத்தில் யார் மீது அதிக இரக்கம் கொண்டிருக்கின்றோமோ அவர்களுக்கு ஒரு நோயை ஏற்படுத்தி அல்லது அவர்களின் உயிரை எடுத்து எங்களை சோதிப்பான், அல்லது எமது சொத்து செல்வங்களை அழித்தும் சோதிப்பான், அதிகரித்தும் சோதிப்பான். அவனது சோதனை எவ்வாறு அமையும் என்பதை நானும் நீங்களும் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது.
எனவே எனது அன்பின் இஸ்லாமிய சகோதரிகளே, பெரியார்களே, அவன் மீது நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும், அவன் மீது நாம் கருணை கொள்ள வேண்டும், அவனது பாவ மன்னிப்பின் மீதும் நம்பிக்கை இருக்க வேண்டும். ஆனால் அதை வைத்துக் கொண்டு நாம் தொடர்ந்தும் பாவமான செயல்களில் ஈடுபடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யுபஅஸு குல்லு அப்தின் அலா மா மாத அலைஹி, ஒவ்வொருவரும் தான் மரணித்த நிலையில் தான் நாளை மறுமையில் எழுப்பப்படுவார்கள். நாம் மதுபானம் அருந்திய நிலையில் மரணித்தோமா, நாளை மறுமையில் அதே நிலையில் தான் எழுப்பப்படுவோம். புகைப்பிடித்த நிலையில் மரணிக்கின்றோமா, அதே நிலையில் தான் நாம் நாளை மறுமையில் எழுப்பப்படுவோம். விபச்சாரத்தில் ஈடுபட்ட வண்ணம் மரணிக்கின்றோமா, அதே நிலையில் தான் நாம் மறுமையிலும் எழுப்பப்படுவோம். எனவே உலகிலும் கை சேதம், மறுமையிலும் சீரழிவு. எனவே நானும் தான் நீங்களும் தான் உண்மையிலேயே நாங்கள் பாவம் செய்து கொண்டிருந்தால் அதிலிருந்து வெளியே வந்து உண்மையாக மனம் வருந்தி இதற்கு பிறகு நான் அந்த பாவத்தில் ஈடுபட மாட்டேன் என்ற உறுதி பூண்டை எடுத்து அவன் பக்கம் மீளுவோம். மூன்று காரணிகளை பார்த்தோம். நான்காவது காரணி, அல்லாஹ்வின் பக்கம் மீளுவதற்கு தடையாக அமைகின்ற காரணிகளுள் நான்காவது, எனது பாவங்களை இதற்கு பின்னர் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்கிற நம்பிக்கையின்மை. இதற்கு அரபு மொழியிலே ஐயஅசு மிர் ரஹ்மத்தில்லா, இது யஅஸ் எனப்படும் அல்லாஹ்வின் கருணையின் மீது நம்பிக்கை இழத்தல். இது ஒரு பெரும் பாவமாகும். நான் இதுவரை தொழுததே இல்லை, நோன்பு பிடித்ததே இல்லை, ஜகாத் கொடுத்ததே இல்லை, எந்த ஒரு நல்லமலையும் செய்யவில்லை, பாவமான காரியங்களில் தான் ஈடுபட்டிருக்கின்றேன். இருபது வருடங்கள் வாழ்ந்து விட்டேன், நாற்பது வருடங்கள் வாழ்ந்து விட்டேன், அறுபது வருடங்கள் வாழ்ந்து விட்டேன். இதற்கு பின்னர் நான் அவன் பக்கம் மீண்டால், அவனிடம் நான் பாவ மன்னிப்பு கேட்டால் நிச்சயமாக அவன் மன்னிக்க மாட்டான் என்ற எண்ணத்திலே, தவறான எண்ணத்திலே நம்மில் அதிகமானோர் தொடர்ந்தும் பாவங்களை செய்து கொண்டே இருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், ஆதமின் மகனே, நீ ஆகாயத்தை தொடுகின்ற அளவுக்கு பாவங்களை செய்திருந்தாலும் கூட நான் உன்னை மன்னிக்க காத்திருக்கின்றேன், எனக்கு கவலையே இல்லை என்று கூறுகின்றான். அவன் பலமானவன், இந்த உலகை அடக்கி ஆளுபவன். அவ்வாறு கூறுகையில் பல வீனமான மனிதர்கள் ஏன் நாங்கள் தவறான எண்ணத்தில் அவன் பக்கம் மீளாமல் இருக்க வேண்டும்? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. நாங்கள் எவ்வளவு தூரம் பாவத்தின் திசையில் பயணித்திருந்தாலும் பரவாயில்லை, உடனடியாக அவனின் திசையில் திரும்புவோம். நிச்சயமாக அவன் ஏற்றுக்கொள்வான், மன்னிப்பான், அவனது கருணையை எம் மீது பொழிவான், எமது பிரார்த்தனைகள் பிரார்த்தனைகளுக்கான பதிலை உடனுக்குடனே தருவான், எந்தவித சந்தேகமும் இல்லை. ஐந்தாவது காரணி, மேலே பார்த்த நான்கு காரணிகளையும் விட மிக முக்கியமான காரணி தான் இந்த ஐந்தாவது காரணி. அல்லாஹ்வின் பக்கம் மீறுவதற்கு தடையாக அமைகின்ற காரணிகளும் மிக முக்கியமான ஐந்தாவது காரணி, தத்தமது ஆயுளின் மீது, தத்தமது வாழ்நாளின் மீதுள்ள அதிக நம்பிக்கை. இன்றைய காலகட்டத்தில் வாலிபர்களாக இருக்கக்கூடியவர்களின் அதிகமானோரின் தவறான எண்ணம், தவறான மதிப்பீடு, என்னை விட வயதில் மூத்த சகோதரர்கள், மூத்த உறவினர்கள் எத்தனையோ பேர் இன்னும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், சந்தோஷமாக இருக்கிறார்கள், மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். அவர்களை எல்லாம் அவர்களது மரணம் வந்தடைந்ததன் பின்னால் தான் என்னை எனது மரணம் வந்தடையும், அது வரையிலும் நான் நிம்மதியாக சந்தோஷமாக நான் விரும்பியபடி எனது வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கலாம் என்று அதிகமான வாலிபர்கள் தவறான மரணத்தை பற்றிய மதிப்பீட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மறுபுறத்தில் வயோதிபர்கள், வயோதிபர்களின் தவறான எண்ணம், தவறான மதிப்பீடு என்ன தெரியுமா? தற்போதைய காலகட்டத்தில் வாலிபர்களுக்கும் நடுத்தர வயதினர்களுக்கும் தான் இயற்கை அனர்த்தங்களும் திடீர் விபத்துக்களும் அபாயகரமான நோய்களும் ஏற்பட்டு மரணிக்கின்றார்கள். எங்களை போன்ற வயது தரப்பினர்களுக்கு இவ்வாறு நிகழ்வது குறைவு. நாங்கள் இவ்வாறே அமைதியாக இருந்துவிட்டு சென்றோமையானால் இன்னும் ஒரு ஐந்து வருடங்கள் வாழ்ந்துவிட்டு இறுதி இரண்டு அல்லது மூன்று வருடங்களுக்குள் அல்லாஹ்வின் பக்கம் இலகுவாக மீண்டு கொள்ளலாம் என்று வயோதிபர்களின் தவறான மதிப்பீடு இருக்கின்றது. எனது அன்பின் இஸ்லாமிய பெரியார்களே, சகோதரர்களே, மரணம் வயதை கேட்டு வருவதில்லை. இருபதிலும் வரலாம், எழுபதிலும் வரலாம், நாற்பதிலும் வரலாம், எண்பதிலும் வரலாம், நூறிலும் வரலாம், தாயின் கருவறையினுள் வைத்தும் வரலாம். மரணத்திற்கு வயது தேவையில்லை, பால் தேவையில்லை, இனம் தேவையில்லை, மதம் தேவையில்லை, மொழி தேவையில்லை, பருவ வயதை அடைந்தவன் தேவையில்லை, பருவ வயதை அடையாதவன் தேவையில்லை, வெள்ளையன் தேவையில்லை, கருப்பன் தேவையில்லை, ஆண் தேவையில்லை, பெண் தேவையில்லை, வாலிபம் தேவையில்லை, வயோதிபம் தேவையில்லை. அவன் எப்போது நாடுகின்றானோ அப்போது அவன் கட்டளையிடுவான். அவன் கட்டளையிட்டால் மலாயிகத்துல் மௌத் என்னிடம் வருவார்கள், ரூஹை கைப்பற்றுவார்கள், சென்று விடுவார்கள். அவ்வளவுதான் வாழ்க்கை. அதன் பிறகு எமது ஜனாசாவுக்கான கடமைகளில் மூன்று கடமைகள் செவ்வனே செய்யப்பட்டு நான்காவது கடமையை நிறைவேற்றுவதற்காக எம்மை நல்லடக்கம் செய்வதற்காக எம்மை கொண்டு செல்வார்கள். பின்னர் எம்மை நல்லடக்கமும் செய்துவிட்டு நான்காவது கடமையை நிறைவேற்றிவிட்டு மக்களோடு மக்களாக நின்று அனைவரும் சிறிது நேரம் கண்ணீர் வடித்துவிட்டு அவரவர்கள் வேலைகளுக்கு அவரவர்கள் அவசர அவசரமாக திரும்பி விடுவார்கள். அவ்வளவுதான் வாழ்க்கை. நாங்கள் சம்பாதித்தது மாத்திரம்தான் எங்களுக்கு மிஞ்சும். உயிருக்கு உயிராக பழகிய நண்பன், தோளோடு தோள் இருந்த பிள்ளை, எம்மை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கிய தந்தை யாராக இருந்தாலும் சரி, எம்மோடு ஒரு நாள் இரவேனும் விடியும் வரைக்கு எமது மண்ணறைக்கு பக்கத்தில் இருந்து அல்லாஹ்விடத்தில் மன்றாடி மண்டியிட்டு கண்ணீர் சிந்து கண்ணீர் வடிக்கப் போவதில்லை. ஒரு நாளும் இருக்க மாட்டார்கள். ஒரு நாள் இரவேனும் விடியும் வரைக்கும் இருக்க மாட்டார்கள். அனைவரும் மக்களோடு மக்களாக வந்து மக்களோடு மக்களாகவே சென்று விடுவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ. எந்த ஒரு ஆத்மாவும் தான் நாளை என்ன சம்பாதிக்கப் போகின்றது என்பதை பற்றி அறியாது. அதே போன்று எந்த ஒரு ஆத்மாவும் தான் எந்த இடத்தில் மரணிக்கப் போகின்றது என்பதை பற்றியும் அறியாது. எனவே அவன் அவ்வாறு கூறுகையில் நாம் எவ்வாறு தவறான மதிப்பீட்டில் தவறான கணிப்பீட்டில் வாழ்ந்து கொண்டிருப்பது சகோதரர்களே? எந்த இடத்திலும் மரணம் வரலாம், எந்த நிலையிலும் மரணம் வரலாம், எந்த வயதிலும் வரலாம் என்ற எண்ணத்தோடு தான் எமது அன்றாட செயற்பாடுகளை ஒவ்வொரு நொடியையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் நாம் கழித்துக் கொண்டிருக்க வேண்டும். அப்போதுதான் எமக்கு இம்மையிலும் வெற்றி பெறலாம், மறுமையிலும் வெற்றி பெறலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அக்ஸிரு ஸிக்ர ஹாதிமில் லஸ்ஸாத், இன்பங்களை துண்டிக்கக்கூடிய மரணத்தை அதிகம் அதிகம் நினைவுபடுத்துங்கள்.
வேறு எந்த ஒரு விடயத்தினாலும் எமது இன்பங்களை துண்டிக்க முடியாது, ஆசா பாசங்களை கட்டுப்படுத்த முடியாது, உலக மோகங்களுக்கு பின்னால் அல்லுண்டு திரிவதை அடக்க முடியாது. மரணத்தை பற்றிய அதிக சிந்தனை மாத்திரமே எம்மை அடக்கி போடும். எனவே நாம் அந்த சிந்தனையோடே எமது அன்றாட வாழ்க்கையை கழிக்க வேண்டும். ஒவ்வொரு நொடியையும் நிமிடத்தையும் அவ்வாறே தான் கழிக்க வேண்டும். எனவே எனது அன்பின் பெரியார்களே, சகோதரிகளே, நாம் இவ்வளவு காலம் எவ்வாறோ தவறான மதிப்பீட்டில் நாம் வாழ்ந்து விட்டோம். ஆனால் இதற்கு பிறகும் நாம் அவ்வாறே வாழ்ந்தோமேயானால் எம்மை போன்ற அறிவினர்கள் வேறு எவனும் இருக்க மாட்டார்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் இதுவரையிலும் செய்த பாவங்களை மன்னித்து இதற்கு பிறகு நாம் நல்ல முறையில் நடப்பதற்கு எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. யா அல்லாஹ், எங்களது பாவங்களை மன்னித்தருள்வாயாக.